ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியன் சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்யும் போது எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக செஞ்சு தரேன்னு சொல்லி செஞ்சோம். அது உங்களுக்காக ஒரு வீடியோ. காலிஃப்ளவரை எடுத்து நம்ம இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக காம்பு வச்சு ஒரு அந்த அளவு சைஸில் நம்ம வெட்டிக்கிட்டோம். ஏன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு அளவு சைஸில் வெட்டுவாங்க, இப்படி தான் வெட்டணும்னு கிடையாது. நமக்கு கொஞ்சம் குண்டு குண்டாக மேலே காம்பு இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். இதை நம்ம சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கணும். அதை நான் வீடியோ எடுக்க முடியல, அவிச்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு இரநூறு கிராமு, மைதா மாவு ஒரு நூறு கிராமு, சரிங்களா? ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூட நம்ம கொஞ்சமாக தேவையான சால்ட்டு. ஏன்னா நம்ம அவிக்கும் போது சால்ட்டு சேர்க்குறோம், மாவு கலக்கும் போது சால்ட்டு சேர்க்குறோம், அப்புறம் கடைசியாகவும் சால்ட்டு சேர்ப்போம், உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம். உங்களுக்கு அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூணும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம அந்த கலந்துட்டு நாங்கள் தூக்கி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த பக்குவத்தில் இருக்கணும். இது நீங்கள் எடுத்த உடனே தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். நமக்கு கொஞ்சம் அந்த காலிஃப்ளவர் வறுக்கும்போது அந்த மாவோட லேயர் நமக்கு அழகாக பொரிஞ்சு சூப்பராக கிடைக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த நல்லா கலந்துட்டு எடுத்து தூக்கி ஊற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த காலிஃப்ளவரை நம்ம இதில் போட்டு கலக்கும்போது டிக்காக நமக்கு மசாலா அந்த மாவு எல்லாம் அப்படியே ஒட்டிட்டு நமக்கு வறுக்கும் போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். கண்டிப்பாக தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கலந்துக்குங்க. இப்போது அந்த கலந்த மாவை இந்த காலிஃப்ளவரை நம்ம சேர்த்து நல்லா கிளறி அந்த மாவும் அந்த காலிஃப்ளவரும் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும்.
முக்கியமாக நீங்கள் அந்த மாவு பிசைஞ்ச உடனே நீங்கள் எண்ணெயில் போடணும். அதனால் இப்போது நீங்கள் பிசையும் போதே அங்கே வாணலை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி லேசாக சூடு காய வச்சுருங்க, சரிங்களா? இப்போது நான் அந்த மாவு கலந்துட்டு கொஞ்சம் மேலே லிக்விடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டேன். நமக்கு இந்த மாதிரி பதத்தில் அப்படியே மசாலாவும் அந்த மாவும் மா காலிஃப்ளவரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போது நான் ரெடியாக எண்ணெய் வச்சுருந்தேன். இப்போது அந்த கலர்ன உடனே அந்த எண்ணெயில் காலிஃப்ளவரை அள்ளி போட்டுட்டேன். நல்லா முக்கியமாக நீங்கள் பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு முக்கால் பாகம் தான் காலிஃப்ளவர்
போடணும் எண்ணெயில். நீங்கள் ஒரு நிறைய சீக்கிரமாக போடணும்னு சொல்லிட்டு நிறைய அள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயும் அதிகமாக சூடாகாது, காலிஃப்ளவர் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வராது, ரொம்ப லேட் ஆகும். அதனால் எப்போவுமே
எண்ணெய் பொறுத்த வரைக்கும் பாதி அளவுக்கு அந்த எண்ணெய்க்கு பாதி அளவு கூட நீங்கள் போட்டு நல்லா பொரிங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அது உங்களுக்கு அந்த கோல்டன் பொன்னிறமாக பொரிஞ்சு நமக்கு கிடைக்கும். அதே போல் போட்ட உடனே கரண்டி போட்டு கிளறாதீங்க. நமக்கு அந்த போட்ட உடனே நுர மாதிரி நிறைய பொங்கும். அதுக்கு பாதி அடங்கி நமக்கு காலிஃப்ளவர் கொஞ்சம் மேலே தெரியும். அப்போது அரை வேக்காடு அளவுக்கு வெந்துடுச்சுன்னு நினச்சி நீங்கள் அதுக்கப்புறம் தான் கரண்டி விட்டு நல்லா கிளறி உதிரியாக ஆக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் மாவு தண்ணி இல்லாமலோ இல்லை கெட்டியாகவோ செஞ்சால் இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் பிசைஞ்சு போட்டால் தான் உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். சரிங்களா? எப்போவுமே அந்த மாவு வந்து தனியாக பிரிஞ்சு எண்ணெயில் போயிடக்கூடாது. அந்த மாதிரி போனாலே உங்களுக்கு நல்லா இருக்காது, எண்ணெயும் வீணாயிடும். இப்போது நான் எடுத்து அள்ளி போடுறேன் பாருங்கள். நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம அள்ளி வச்சிட்டோம். அடுத்து வச்சுருக்க கொஞ்சம் இடும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நான் அந்த சொல்கிற பதம் தான். நம்ம போடும் போது அனல் கம்மியாக இருந்தால் தான் நம்ம அள்ளி எண்ணெய் கிட்ட வரைக்கும் இப்போ அள்ளி போடலாம். நீங்கள் போடும்போது அனல் வேகமாக வச்சிங்கன்னா எண்ணெய் பயங்கர ஹீட்டமாக ஹீட்டாக இருக்கும். கையில் சுட்ட உடனே பயங்கரமாக வலிக்கும். அப்புறம் இல்லாமல் கையில் தெரிக்கும். நம்ம பயந்து என்ன பண்ணுவோம், எட்ட இருந்து அள்ளி அள்ளி போடுவோம். எண்ணெயில் பட்டு திரும்ப நம்ம கையில் தான் அடிக்கும். இப்போ பார்த்தீங்களா, அள்ளி போட்டு முடித்த உடனே தான் அனலை அதிகப்படுத்தினேன். சரியா? இது ரொம்ப மறக்காதீங்க. நல்லா கரெக்டாக பதமாக செய்யுங்க. இப்போது நான் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஸ்லைஸாக வெட்டின பூண்டு, அந்த தோலை உரித்த பூண்டை ஸ்லைஸாக வெட்டி அது கூட போட்டு பொன்னிறமாக வதங்கிட்டு அது கூட இந்த மாதிரி வெங்காயத்தை மேலே வெங்காயம் மேலே மேலே ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதை வெட்டிட்டு நீங்கள் நாலாக வெட்டி இது மாதிரி தனித்தனியாக எடுத்து வதக்குங்க. இப்போது நம்ம அதிகமாக செய்கிறோன்னா இந்த மாதிரி போடலாம், இல்லை கம்மியாக செய்கிறோன்னா வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் சின்ன சைஸில் வெட்டி போடணும். சரிங்களா? இதில் முக்கியமாக கடைசியாக நம்ம வெங்காயத்தாள் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்ப்போம். அதோடைய அடித்தண்டில் கொஞ்சம் வெங்காயம் இருக்கும். அந்த வெங்காயத்தை ஸ்லைஸாக வெட்டி இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? அதை சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொடமிளகா கொடமிளகா நம்ம எடுத்து அதே வெங்காயம் எந்த சைஸில் இருக்கோ அதே சைஸில் அழகாக நம்ம கட்ட கட்டமாக வெட்டி இப்போ அது கூட சேர்த்துக்கிறோம். நல்லா பாருங்கள், இந்த மஞ்சூரியன் கோபி மஞ்சூரியன்றது நம்ம ஒரு கடாயில் ரைஸ் நூடுல்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக நல்லா ஹீட்டு வச்சு நல்லா பெரிய பர்னரில் ஹீட்டு வச்சு செஞ்சால் தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பி அந்த ஸ்பைசியில் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு நீங்கள் அந்த அந்த ஹோட்டலில் இருக்கிற எதிர்பார்க்க மாதிரி அந்த மாதிரி நேச்சுரல் கண்டிப்பாக வராது. ஆனால் இங்கே அவங்க விருப்பப்பட்டாங்க, அதனால் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா? இப்போது இந்த soya sauce soya sauce first கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சில்லி சாஸு, அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு. சோயா சாஸு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, சில்லி சாஸு ஒரு கால் லிட்டர் அளவு சேர்த்துக்குங்க, டொமேட்டோ சாஸு ஒரு அரை லிட்டர் அளவு சேர்த்துக்குங்க. ஏன்னா இங்கே நம்ம மூணு பூ செய்கிறோம். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அளவு நான் சொல்கிறேன். இங்கே டொமேட்டோ சாஸ் மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துங்க, அப்போ தான் நமக்கு அந்த ஒரு தித்திப்பாக சாப்பிட நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த soya sauce, tomato sauce, chilli sauce எல்லாம் இங்கே வந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா சின்னதாக ஒன்று தருவாங்க. சின்ன அரை லிட்டரு கூட அளவுள்ள இருக்குது, சரிங்களா? அதை கேட்டு நீங்கள் வாங்கி இந்த மாதிரி சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு இதுக்கு அப்புறமா நம்ம அந்த பொரித்து வச்ச காலிஃப்ளவரை இதை கூட சேர்த்துக்கணும். ஆனால் இங்கே நமக்கு அந்த கொதிக்கும் போது நல்லா குழ குழப்பாக நம்ம வர அளவுக்கு நமக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த கொதிச்சு முடிஞ்சிருச்சுன்னா இதோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அனலை ஸ்லோ பண்ணிடணும். சீராக வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருந்த காலிஃப்ளவரை சேர்க்கும் போது அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அதில் மாவில் போட்டு பகோடா மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அது நமக்கு மாவு தனியாக வந்துடும். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரை சேர்த்துக்க இந்த டேஸ்ட் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போது நாம் எடுத்து வச்சிருந்த பொரித்து வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த இடத்துல அனல் கம்மியாக ஆக்கிட்டு நீங்கள் அப்படியே ரொம்பவும் இது பண்ணாமல் அப்படியே நாலு பக்கம் பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா நாம் முன்னாடி ரெடி பண்ண அந்த மசாலாவும் இந்த காலிஃப்ளவரும் நமக்கு ஒன்றா சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது சைனீஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம யாரும் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டோம். இந்த நிறையா இந்த கடை சைடு ரோட்டு சைடு போகிறவங்க தான் இந்த மாதிரிலாம் சைனீஸ் ஐட்டம் விரும்பி சாப்பிடுவாங்க, சரியா? இப்போது நம்ம இந்த வெங்காயம், குடமிளகா இதெல்லாம் சேர்த்துருக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கிறோம். நீங்கள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம், சரிங்களா? அதிகமாக முன்னாடி போட்டுறாதீங்க. நம்ம இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு கடைசியாக இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி லேசாக ஊற்றிக்கணும். ஏன்னா நமக்கு அந்த இருக்கிற அந்த மசாலாலாம் எட்ட போகாமல் குழ குழப்பாக அந்த காலிஃப்ளவர் மேலே அப்படியே நமக்கு கெட்டியாக இருக்கும். அது அள்ளி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, சரிங்களா? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் ஒரு சமையல் வேலையில் செஞ்சுருந்தோம். அதனால் ஒரு சின்ன வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். வீட்டில் சின்ன பசங்களுக்கு ஸ்கூல் முடித்து வந்த பிறகு சாயந்தர டைமில் கொஞ்சமாக காலிஃப்ளவர் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம இதை செஞ்சு வீட்டில் கொடுக்கலாம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், எங்கள் சேனலில் வீடியோ பிரியாணி செய்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கோம், போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்து நீங்கள் தான் மாஸ்டர்.